அதாவது நம்ம தமிழ்நாட்டில் டாப் உச்ச நடிகரா இருக்கக்கூடிய லிஸ்ட்ல வந்து Vijay வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு. ஸோ இவர் வந்து அரசியல் ஒரு பக்கம் போயிருந்தாலும் இப்ப கடைசியா ஒரு படம் பண்ணிட்டு போறேன் அப்படிங்கிற பேர்ல JanaNayagan இந்த படத்துல வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த படத்து மூலியமா நம்ம தமிழ்நாட்டு திரையரங்க வெளியீட்டு உரிமையை வந்து ஒரு நிறுவனம் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த வீடியோல என்னங்கிறத பார்க்க போறோம். இந்த JanaNayagan இந்த மூவி வந்து விஜயோட கடைசி படம் அப்படிங்கிறத சொன்ன ஒரு நியூஸ் நம்ம ஃபேன்ஸோட மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஒண்ணு இருந்துகிட்டு இருக்கு. அதாவது Vijay வந்து இப்ப HVinoth இயக்கத்துல வந்து JanaNayagan அப்படிங்கிற படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல பிரகாஷ்ராஜ், priyamani, gautam vasudev menon, PoojaHegde, மமிதா பைஜு, narain இவங்க எல்லா பேருமே நடிச்சிருக்காங்க. அதாவது இந்தியாவில வந்து அதிகமா எதிர்பார்க்கக்கூடிய இந்த படங்களை வந்து இது ஒண்ணு. KVN நிறுவனம் தயாரிக்க இந்த படத்துக்கு வந்து அனிருத் தான் அப்படிங்கிறத ஒரு படம் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த படம் அரசியல் தொடர்பான கிரைம் த்ரில்லர் இந்த கதையை வச்சுதான் உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஸோ நம்ம விஜயோட கடைசி படம் இதுதான் அப்படிங்கிறதுனால நம்ம இந்தியாவில மிகப்பெரிய மத்தியில வந்துட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்தியிருக்காங்க. 2026 ஜனவரி 9ஆம் தேதி வெளியிட இருக்கிறதா தயாரிப்பு நிறுவனம் வந்து அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படப்பிடிப்பு மே அண்ட் ஜூன் இந்த மாசத்துக்குள்ள கம்ப்ளீட் பண்ண போறோம் அப்படிங்கிறதும் படக்குழு வந்து திட்டவட்டமா ஒரு பக்கம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம JanaNayagan இந்த படத்தை வந்து தமிழ்நாடு திரையரங்க வெளியீட்டு உரிமையை வந்து பிரபல நிறுவனம் வந்து கைப்பற்றிருக்காங்க. அதாவது தி கோர்ட் இந்த படத்தை தொடர்ந்து அதுக்கப்புறம் நம்ம JanaNayagan இந்த படத்தை வெளியீட்டு உரிமை அப்படிங்கிறதையும் பிரபல நிறுவனமான நம்ம ரோமியோ பிக்சர் இவங்க வந்து கைப்பற்றிருக்காங்க. ஸோ இதுதான் Vijay நடிச்சுக்கிட்டு இருக்க நம்ம JanaNayagan இந்த படத்து மூலியமா மிகப்பெரிய அளவுல ஒரு நியூஸாவே ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குது இன்னைக்கு. ஸோ இதுல ஒத்த வார்த்தை ஒண்ணு சொல்லலாம். என்னதான் அதாவது TamilCinema வை பொறுத்தளவுல அதிகமான வெற்றி படங்களை கொடுத்த நம்ம விஜய்க்கு வந்துட்டு இன்ன வரைக்கும் ஒரு அவார்டு அப்படிங்கிறது இவருக்கு கிடைச்சதே இல்லை. ஸோ அந்த லிஸ்ட் படி பார்க்கும்போது Vijay வந்து தனித்துவமா ஒரு பட்டியல தனியா அதல பாதாளத்துல தொங்கிக்கிட்டு இருக்காரு.